வெற்றி வகை சொல்லப்போகும் மகர ராசி அன்பர்களே உங்களுக்கு உண்டான பிரபஞ்ச ரகசிய தத்துவங்கள் என்ன நான் சொல்லப்போகிற விஷயத்தை கேட்டு பாருங்களேன் சித்தர்கள் சொன்ன விஷயம் எப்படி இருக்குன்னு தெரியும் ஏன்னா நாங்களாம் படிக்கும் பொழுது ஜோதிடம்லாம் ஆரம்பிங்க குருநாதன் சொல்லும் பொழுது ஒவ்வொரு ராசி தத்துவம் இருந்தது மகராசிக்கு அவ்வளோ சிறப்பாக இருந்ததுங்க ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி ஒரு சில விஷயங்களை செய்தால் ஜெயிச்சிருவீங்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில சக்ஸஸ் செஞ்சிங்கன்னா இந்த டிசிஷன் எடுத்திருப்பீங்க தவறுதல் பண்ணியிருக்கீங்களா அதுக்கு ஆப்போசிட்டாக நான் சொன்ன விஷயம் எடுத்திருப்பீங்க அப்போ நீங்கள் சொல்ல போகிற நான் சொல்ல போகிற பாயிண்ட் நிறைய இது உங்கள் வாழ்க்கையில் ரியல் லைஃப்பில் வரப்போகுது வந்தவங்க கீழாக கமெண்ட் பண்ணுங்கள் ரைட் நான் உங்கள் ஸ்ரீசுபம் விஜயகுமார் புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கேள்விகள் சந்தேங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் முதல்ல இந்த மகர ராசிக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் நான் எப்போவுமே சொல்ல போகிறதுனா திருமணத்துக்கு பின் வளர்ச்சி திருமணத்தை தள்ளி போடக்கூடாது ஆனால் திருமண லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுறத மிஸ்டேக் பண்ணுறத ராசியிலையும் இது தான் இது கேட்கறது கரெக்டாக இருக்கும் கசப்பாக கூட இருக்கலாம் ஏன்னா திருமண வரனை ஃபஸ்ட்டு வேண்டாம் வேண்டான்னு சொல்லிகிட்டே இருக்கும் இது கடைசியில் அவசரப்பட்டு முடிவெடுக்கும் அப்போ இந்த டிசிஷன் டைம் வேண்டான்னு சொன்னது இவங்க தான் கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக பொறுமையாக க எடுக்கணும் அதுக்கு ரொம்ப கா ஆரம்பத்திலே சிறு வயதிலே ஜோதிடம் பார்த்து இல்லை ஒரு வரணை பார்க்க ஆரம்பிச்சிடணும் திருமணத்துக்கு பின் தான் லைஃபே இவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுதுங்க நிறைய மகராசி கல்யாணமே பண்ணாதவங்களாம் பார்த்தீங்கச்சுங்களே பெரும் உச்சத்துக்கு போய் கீழே விழுந்துடுறாங்க ஏன்னா ஏழாம் அதிபதி சந்திரன் உங்கள் ராசியில் தான் வச்சமடையது உங்கள் ராசி தன்மை நிலைநிறுத்த ஏழாம் அதிபதி தேவை இப்போ திருமணமே ஆகாதவங்கன்னா இவங்களுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப்போ யாரோ ஒரு துணை இல்லாமல் ஜெயிக்காத மகரம் காலபுருஷனுக்கு கர்மஸ்தான அதிப்பதீங்க அப்போ ஏதோ ஒரு துணை ஏதோ ஒன்று நட்பு ரீதியாக இருந்தே ஆகணும் இந்த மெயினான விஷயங்க நிறைய சுட்சம் இது ஒன்று தான் அடுத்த முக்கியமான இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பேச்சு பேச்சால் லாபம் லாப நோக்கமான எண்ணங்கள் உண்டு லாபம் இல்லாமல் அந்த இடத்துல இருக்கக்கூடாது நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க அந்த இடத்துல ப்ராஃபிட் இல்லை சும்மா டைம் விரையமாகுதுன்னா டீசெண்டாக சொல்லிவிட்டு வெளியே வர்றது பெட்டர் ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே சனி ரெண்டாம் அதிபதி சனி ரெண்டாம் இடம் தான் பணம் பணம் சம்மந்தப்பட்டது அது ரெண்டாம் அதிபதி நட்சத்திரம் இல்லை பதினொன்றாம் மீட்டருக்கு இருக்குது இது ரெண்டுமே இல்லைன்னு வச்சுங்களேன் டைம் வேஸ்ட்டு உங்களுக்கு மன திருப்தியாக இருக்காது போய் டைம் அவ்வளோ குழப்பங்கள் ஏற்பட்டோம் அப்போ ஒரு இடத்துல ஒன்றுனா ஒரு இமோஷனல் ரீதியாகவோ உறவு ரீதியாகவோ இருக்கணும் இந்த ஒரு பாயிண்ட்டாக மெயினாக வச்சுக்காங்க டாக்குமெண்டேஷன் விஷயத்தில் எப்போவுமே இந்த விஷயம் என்ன பண்ணால் டாக்குமெண்டேஷன் விஷயத்தில் எப்போ மிஸ் பண்ணிடும் எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்குது இதை நான் விட்டுட்டேன் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்க மறந்துடும் இந்த ஃபோன் சம்மந்தப்பட்டதில் பார்த்தீங்கன்னா அடிச்சிக்கிட்டே இருக்கும் மிஸ்டே மிஸ்ட் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க ஏங்க ஃபோனே எடுக்க மாட்டேங்க அப்படின்னு கேட்க வருத்தப்படாத மகரமே இல்லை இதில் ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு ஒரு சிம் வச்சுருப்பாங்க ஒரு நம்பர் வச்சுருப்பாங்க ஃபோனுக்கு ஒரு நம்பர் வச்சுருப்பாங்க இல்லையா அது அதேபடி அந்த மகராசியாக இருக்கும் இந்த மகராசி என்ன பண்ணுனா சார் அந்த ஃபோன் எடுக்கல எடுக்கல இல்லை சார் அது வாட்ஸ்அப் நம்பருங்க இது ஃபோன் நம்பருங்க இப்படி இதே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த வண்டி வாகனத்தில் பைக் சம்மந்தப்பட்டதில் போகும்பொழுது எப்பயும் இந்த பைக்கு தான் குறிப்பாக கார் கிடையாது பைக் சம்மந்தப்பட்டதில் சர்வீஸ் பண்ணி சாட்டிஸ்ஃபை இருக்காது அப்போ வண்டி சர்வீஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கணும் ஃபோன் பர்ஃபெக்டாக சூஸ் பண்ணிக்கணும் ஃபோனு சிம் கார்டு எப்போவுமே கோஆடினேட்டாக இருக்கணும் இந்த இஎம்ஐ சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷன் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் நான் இஎம்ஐயில் ஸ்கிப் பண்ணிடும் இவங்களுக்கு தான் அது அமைப்பே வந்து நிற்கும் இந்த மாதிரி இதெல்லாம் கவனிச்சுக்கங்க இதெல்லாம் விட்டிங்கன்னா பொருளாதார ரீதியாக மாட்டிக்கும் இவங்களுக்கு சொத்து சுவங்கள் அமையுங்க என்ன வெளியூரில் சொத்து அமையும் தன் பிறந்த ஊரில் சொத்து வாங்கினா இவங்க தங்க முடியாது வாடகைக்கு விட்டுட்டு வேறு யாரும் பார்த்துட்டு இருக்கோம் பிறந்த ஊரில் தன் முதல் சொத்தில் இவங்க தங்குனாங்கன்னா இவங்க டெவலப் ஆக வாய்ப்பில்லை அப்போ தன் இரண்டாவது வாங்குகிற சொத்தோ மூன்றாவது சொத்துலேயே இருக்கலாம் முதல் சொத்து நல்லா வாங்கி விற்றுட்டேன்பாங்க தன் முத முதல்ல வாங்குகிற சொத்தை கவனிச்சுக்கணும் நிறைய பேர்த்துக்கு சின்ன பிறகு பைக்கு மாதிரி வாங்கிக்காங்க அது மாதிரிலாம் சொல்லியிருக்கோம் அப்போ இவங்க என்னென்ன எங்கே வாங்கினாலும் ஒரு பள்ளத்தில் பள்ளம் ரோட்டோட இது பள்ளமாக இருக்குது இல்லை தண்ணி தேங்குது மழை ஒழுகுது காற்று வரல ஆக மொத்தம் ஏதோ ஒரு வீடு சம்மந்தப்பட்ட வாஸ்து சம்மந்தப்பட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வந்துடும் மகராசிக்காரங்க இந்த வீடு கட்டும்போது பார்த்து தான் கட்டணும் இதில் இன்னொரு மகரத்துக்கு எப்போவுமே வீடு கட்டி பாதியில் கொஞ்சம் நின்று அப்புறம் கட்டியிருப்பாங்க பணம் வரல அதனால் இப்போ இதெல்லாம் கவனித்து தான் கால்குலேட் பண்ணி தான் பண்ணணும் கடன் மட்டும் முழுசாக வாங்கி பண்ணக்கூடாது கையிருப்பு பணத்தோடு தான் வீடு சம்மந்தப்பட்ட ஆரம்பிக்கணும் இவங்களுக்கு வண்டி வாங்கின வாங்கினான்னு வச்சுக்கலையே ஆல்ரெடி ஒரு கார் வச்சுருப்பாங்க இது இன்னைக்கு இன்றைக்கு சின்னியோ இல்லை அது இருக்கும்போது சின்னதாக இன்னொரு கார் வாங்குவாங்க ஏன் அப்படின்னா சார் அது முக்கியமான இடத்துக்கு மட்டும் அந்த காரு இந்த காரும்பாங்க டிராஃபிக்கு அது பத்தலைங்க ஃபேமிலியோடு போகுங்க அப்போ ஒரே நேரத்தில் ரெண்டு வாகனத்தை பயன்படுத்தும் வாகன திருப்தி உங்களுக்கு குறைவு அப்போ அந்த வாகனம் சம்மந்தப்பட்டதில் ரொம்ப யோசிச்சு டிசிஷன் எடுக்க ஏன்னா இந்த ராசி இந்த வாகனம் சம்மந்தப்பட்டதில் ஒன்று வச்சு இன்னொன்று மாற்றிடும் பார்க்கிங் பிரச்சனை மட்டும் கவனிக்க வேண்டிய ராசி இந்த மகரத்தை விட்ட வேறு எதுவுமே இல்லை பார்க்கிங் பிரச்சனை வந்தால் இங்கே தான் வரும் பார்க்கிங் இடம் பத்தலை இங்கேயும் இதெல்லாம் பார்க்கணும் ராசிக்கு ஒரு நல்ல விஷயம்னா பதவி உயர்வுன்னு டக்கு டக்குன்னு டெவலப் ஆயிடுங்க பதவி உயர்வு வந்துடும் சீக்கிரமாக ஒரு வந்துடும் இன்ட்யூஷன் பவர் ஜாஸ்து புரிதல் அதிகமாக இருக்கும் அதே மாதிரி திஷ்டி தோஷமும் அதிகமாக வரும் உங்களோட ப்ரொஃபைல் அதாவது உங்களை பற்றி மற்றவங்களுக்கு எல்லோருமே உங்களை உண்மையாக தேவைப்பட மரத்தில் தான் ஸ்கில்லை வெளிப்படுத்தணும் எல்லா இடத்துலையும் தான் முன்னாடி முன்னாடி போய் நின்னிங்கன்னா நீங்கள் தான் எல்லாத்துக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் கடைசி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு பேரும் வாங்க முடியாது பேர் வாங்குற மாதிரி சூழ்நிலை வந்து திருஷ்டியாக மாறி நிற்கும் அப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன ஏதாவது கரு வேலை அது சம்பந்தப்பட்டது தேவைப்படும் போது அவங்க ஸ்கில்லை சொல்லணும் நிறைய சீக்கிரட்டை வெளியே உடச்சிட்டு இங்கே ராசி மாட்டிக்கும் ஏன்னா இவங்களுக்கு பஞ்ச் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அவ்வளோ இன்ஃபர்மேஷன் தெரியும் இவங்களுக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா அந்த ஒரு குரூப் மாதிரி கண்டக்ட் பண்ணி நிறைய இன்ஃபர்மேஷன் பேசி பேசி கேதர் பண்ணுறது கவர்மெண்ட் ரிலேட்டட் நிறைய இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் பர்ஃபெக்டாக வச்சுருக்கும் அந்த இன்ஃபர்மேஷன் யாருக்கு தேவையோ அவங்களுக்கு மட்டும் சொல்லுங்கள் மற்றவங்களுக்கு சொல்லி பயன் இல்லை இவங்க பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட மனதுக்கு பிடித்த தொழில் எடுப்பாங்க எனக்கு பிடிச்சிருக்குங்க நிறையா பார்த்திங்கன்னா சினிமா சம்மந்தப்பட்டது எடிட்டிங் சம்மந்தப்பட்டது இது மாதிரி மீடியா சம்மந்தப்பட்டு எடுக்கிறாங்க மகராசி சூப்பராக இருக்குது நிறையா பேர் பார்த்திங்கன்னா இவங்களுக்குள்ளேயே ஒரு டைரக்டரும் இருப்பாங்க இவங்க ஒரு சாதாரண யூடியூப் தான் அதில் டைரக்டரும் மனப்பக்கமும் இருக்கும் ஒருத்தர் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பண்ணார் ஆனால் அவர் லோகோ டிசைன் பண்ணும்போது தான் தெரிஞ்ச லோகோ அந்த டிசைனிங்லாம் பண்ணும்போது அவ்வளோ பர்ஃபெக்ட் பண்ணார் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு ஃபுல் பிளான்டாக இருக்குங்க பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட குலதெய்வம் அனுகிரகம் இல்லாமல் உங்களை தொழில் நடத்த முடியாது பொதுவாகவே குலதெய்வம் அருள் தேவை அது உங்கள் தொழிலுக்கு நிச்சயமாக தேவை பெண் தெய்வம் குலதெய்வத்தில் பெண் தெய்வ வழிபாடு நிச்சயமாக தேவைங்க ரொம்ப ரொம்ப முக்கியமாக தவற விட்டக்கூடாது இவங்களுக்கு வேலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் தொலைதூரமாக கிடைக்கும் வேலை செய்கிறனா த ஊரை விட்டு வெளியில் ஒரு ட்ராவல் பண்ணி வர தான் இருக்கும் அது ஃபஸ்ட்டு ஆரம்ப காலகட்டத்தில் அது அக்செப்ட் பண்ணி தான் போகணும் வேலை என்றால் இது ஒரே நேரத்தில் டபுள் ருட்டியாக ரெண்டு ப்ராஜெக்ட் ரெண்டு தான் வரும் ஆனால் ஒரு நல்ல விஷயம் நிறையா நிறைய கற்றுக்குவீங்க சிறு வயதிலே பெரிய லெவலில் கற்றுக்கக்கூடியது இவங்க படிப்பு கேட்டிங்கனாலே ஒன்று மாற்றிருப்பாங்க இந்த படிப்பு ஃபஸ்ட்டு படித்தேன் யூஜி இந்த டிகிரி பிஜி இந்த டிகிரி சைடில் இந்த டிகிரி ஒரு சில படி ஃப்ளோட்டிங்கே மாற்றிருக்கோம் வேலை செய்கிறது வேறையாக இருக்கும் நான் படித்தது தாங்க ஆனால் ஒர்க் பண்ணுறது இதுவும் அப்போ ஏதோ ஒரு சிறு மாறுதல் ஏற்படும்பா திருமணத்துக்கு ஃபஸ்ட் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அது எக்காரணத்தை கொண்டும் அது மட்டும் தான் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்து இயற்கையாகவே உண்டு பூர்வீதம் உண்டு பொதுவாகவே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சூரியன் நட்சத்திரமோ இல்லை சூரியன் சம்மந்தப்பட்ட சிவன் சம்பந்தப்பட்ட கோயில் குளத்துக்கு போயிட்டு வரும் பொழுது ஒரு வெஜிடேரியன் சம்மந்தப்பட்ட இருக்கணும் நான்வெஜ் சாப்பிட்டு அந்த கோயிலுக்குலாம் போயிடவே கூடாது சண்டே ஒரு சில சண்டேலாம் பார்த்திங்கன்னா ஒரு சில செட் ஆகாது இவங்களுக்கு ஒரு சில கோயில்கள் வழிபாடுகள் ஒரு சில கோயில்கள் செட் ஆகாமல் இருக்கும் பொதுவாக எல்லாருக்கும் எல்லா கோயில் அவங்க வைப்ரேஷன் தகுந்த மாதிரி செட் பாங்க அது உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக இருக்கும் அப்போ உங்களுக்கு காவல் தெய்வங்கள் மற்ற அம்சங்களை பார்க்கணும் சிவன் கோயில்கள் செட்டாக தான் பாருங்க ஜி தீப வழிபாடு உங்களுக்கு செட் தான் பார்க்கணும் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பரிகாரம் கொடுக்கும்போது தீப வழிபா தீபமாக கொடுப்போம் யாகங்கள் பண்ணுங்கன்னு ஒன்று ரெண்டாவது அபிஷேகமாக கொடுப்போம் ரெண்டாவது மந்திரங்களாக கொடுப்போம் இது வேரியேஷன் இருக்குங்க ஆகாய தத்துவம் இருக்கு இல்லையா தத்துவத்தின்படி தான் கொடுப்போம் அதாவது நிலம் நீர் காற்று இந்த பிரபஞ்ச தத்துவத்தில் பஞ்சபூத தத்துவம் அடிப்படை கொடுப்போம் உங்களுக்கு நெருப்பு தத்துவம் செட்டாக தான் பார்க்கணும் அவசரப்படாமல் அதை யோசிச்சு தான் பண்ணணும் நிறைய பேத்துக்கு செட் செட்டாகிறதில்ல தந்தை மகன் ரிலேஷன்ஷிப் ஆரம்பத்தில் சின்ன சின்ன கருத்து இப்படி வந்துகிட்டே தான் இருக்கும் பட் டெவலப் ஆகக்கூடிய அம்சம் உண்டு உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் மூத்தவர்களால் ஆதாயம் உண்டு நிறைய பேத்துக்கு வெளிநாடு வெளியூர் பயணங்கள் உண்டு அதன் மூலம் வளர்ச்சி உண்டு தன் பிறந்த ஒருட்டு வெளியூர் போக வாய்ப்பு நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் படிப்பு உண்டு போயிட்டு வந்துடுங்க மாணவர்களுக்கு ஹாஸ்டல் தங்கி படிக்கிற அம்சம் இருக்கும் சொந்த விட்டு கொஞ்சம் தள்ளி போயிட்டு வர மாதிரி இருக்கும் அப்போ தான் பிஸ்னஸோ வேலையோ படிப்போ நல்லபடியாக அமையும் சில காலம் தன் பூர்வீகத்தை விட்டு வெளியே போயிட்டு வரணும் ஒரு சிலர் பூர்வீகத்துக்கு வெளியே தான் செட் ஆகுது இப்போ மகராசி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா கர்நாடகா இங்கே தான் செட்டில் இருக்கார் இது மாதிரி மர மகராசி எத்தனையோ எக்ஸாம்பிள் சொல்லலாம் ஆக தன் பூர்வீகத்தை விட்டு வெளியூரில் ஒரு வளர்ச்சி கிடைக்கும் அங்கே கெட்டியாக பிடிச்சிக்கணும் இந்த ராசிக்கு சரி ஹெல்த்தை பற்றி பேசும் அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம் பிரசன்னம் வாஸ்து நியூமராலஜி பார்க்குன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கிள்ளுங்கள் குறிப்பாக பார்த்திங்கன்னா ஸ்கின் சம்மந்தப்பட்டது ரொம்ப கவனமாக இருக்கும் ஸ்கின்னு சிறுநீரகம் சம்மந்தப்பட்டதெல்லாம் இந்த ராசியை அதை ரொம்ப கவனிச்சுக்கணும் மனசு தாங்க எல்லாமே இருந்து ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கும் நான் சந்திரன் ஆதிக்க இல்லையா ஏழாம் மதிப்பு சந்திரன் டைரெக்டாக பார்க்குறது வேற இவங்களுக்கு அந்த மனசு மனசு சம்மந்தப்பட்டதில் கரெக்டாக ஒரு மெடிடேஷன் ஏதோ ஒன்று பண்ணி பண்ணிட்டா ஜெயிச்சிடும் அப்போ பேச்சு வேக வேகமாக பேசும் தனாசியான செவ்வாய் வேறு பேசும் வேக வேகமாக பேச ஆரம்பிக்கும் அந்த பேச்சு இதெல்லாம் பாருங்கள் நாங்கள் மொத்தம் தராசி தத்துவம் சொல்லிகிட்டே போகலாம் ரைட் முதல்ல புதுசாக பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கேள்விகள் சந்தைங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் அனைவருக்கும் வணக்கம் வாழ்த்துக்கள்